ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு சாம்பாரா அல்லது சாம்பாருக்கு இட்லியா அப்படின்ற அளவுக்கு தளர தளர தாராளமாக ஊற்றி நல்ல திருப்தியாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான். இதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஒரு குக்கரில் ஒரு 75 கிராம் போல் நான் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 30 கிராமுக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறுபருப்பு எடுத்துருக்குறேங்க. இதை ஒரு 4-5 தண்ணி போல் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பை நல்லா 4-5 தண்ணி வச்சு கழுவிட்டு வந்துட்டேங்க. இப்போ 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சாம்பார் வெங்காயம் சேர்த்து கடையும் போது அந்த குழம்பு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால நான் சாம்பார் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 5 பச்சை மிளகாவை இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 பழுத்த தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த சாம்பாருக்கு புளி ஊற்ற போகிறது கிடையாது, அதனால் 2 தக்காளி போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 கத்திரிக்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் சக்தி மசாலா சாம்பார் தூள் தாங்க சேர்த்துருக்குறேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம பருப்பு உள்ள வேக வைக்கும்போது அந்த சாம்பார் வந்து அவ்வளோ கம கமன்னு வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா குழஞ்சி வெந்து வரணும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் குழஞ்சி வெந்து வருமோ அந்தளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. நான் 4 விசில் விட்டுருக்கேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா 90% சூப்பராக வெந்து நல்லா வந்துருச்சு. நம்ம போட்டிருக்க துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் மற்ற வச்சு கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் வந்து ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம என்ன கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. சாம்பார் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த சாம்பாரையும் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு குக்கரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் உங்களுக்கு கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான டிஃபன் சாம்பார். நம்ம எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ரா ஒன்றும் ஆட் பண்ணல, எதுவும் வறுத்து அரைக்க ஒன்றுமே தேவையில்லை. அவ்வளோ சூப்பரான டிஃபன் சாம்பார் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.